உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். சிம்மமுக ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. இப்போ இந்த செவ்வாய் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகிறார். ஒரு ராசிக்குள் நாற்பத்தஞ்சு நாள் சுமாராக சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். இப்போ இந்த செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். எப்போ போகிறாருன்னா ஜூலை பதினொன்றுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் சுமார் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார். அதாவது ஆனி மாதம் இருபத்தி ஏழு முதல் ஆவணி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருப்பார். பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆவதால் எப்பேற்பட்ட பலன் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவில் நாம் sevvai peyarchi அடைகிறார் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு. செவ்வாய் வந்து ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார். இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார். இப்போ ரிஷபத்துக்கு போய் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார். அதாவது ஜூலை பதினோராம் தேதி sevvai peyarchi, ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து உங்களுக்கு அங்கே தான் இருக்கார், ரிஷபத்தில் இருக்கார். செவ்வாய் பூமிகாரகன். என்னங்க sevvai peyarchi ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை தான் நிகழுது, இதுக்கு வந்து நமக்கு வந்து பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு. ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது. செவ்வாய் பூமிகாரகன் மங்களன்னு பேர். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள், சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் வந்து நல்லது செய்வார். இடம் இடம் சார்ந்த விஷயம், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கெ கெமிக்கல் கம்பெனி வைக்கணும், மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும், இல்லை போ அதாவது காக்கி யூனிஃபார்ம், அதாவது போலீஸு இராணுவம் இதில் சேரணும், அதில் இது போன்ற விஷயங்கள் விவசாயம் சார்ந்த பிரிவுகள். செவ்வாயின்னு எடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அது இது அது வந்து பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர். செவ்வாய் வந்து நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால், நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும். செவ்வாய் கொடுக்க நினச்சா கண்டிப்பாக இவ்வளோ நாளாக ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தேங்க வீடு, இப்போ வீடு கிடச்சிதுங்க, வீடு வாங்கினங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்பீடு. இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் வந்து காரணகர்த்தா. இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ செவ்வாயை குரு பார்த்தாலோ அரசு கிரகங்கள் இல்லையா, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இந்த காலகட்டம், இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர், பன்னெண்டு ராசிக்கும் ஃபேவர் கிடையாது. சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார், சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார். அப்போது பன்னெண்டு ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லாரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த மகர ராசிக்கு sevvai peyarchi. செவ்வாய் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாட்கள் இருப்பார். இப்போது மேஷத்தில் இருந்து இப்போது ரிஷபத்துக்கு போகிறார். இந்த ரிஷபத்தில் செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கிற காலம் இந்த மகர ராசிக்கு யோகமான காலமாக இல்லை சுமாராக இருக்குமா? இந்த மகர ராசிக்கு நாலுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் உடையவர். நாலுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் உடையவர் ஒரு நல்ல அதிபதினு எடுத்துக்கலாம். அது அஞ்சாம் இடத்துல, அதாவது அஞ்சில் போய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னும் பொழுது சிறப்பு தான். குருவோடு சேர்ந்துருக்கு. இந்த செவ்வாய்க்கு ஒரு மகிமை என்னன்னா, இந்த குருவோடு சேர்ந்து இருக்கிறதால செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு ஸ்பார்க்கு மாதிரி பொற்காலம், ஏதோ ஒரு நல்லது நடக்கும் கண்டிப்பாக.
அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எங்கே பார்க்குறாருன்னா பதினோராம் இடத்தை பார்க்குறார். அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில், real estate, flat promoters, builders, கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், செவ்வாய் பூமிகாரகனாக இருப்பதால் கண்டிப்பாக அது பதினோராம் இடத்தை தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். அப்போது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களால் அனுகூலங்கள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களால் அனுகூலம் உண்டு. அஞ்சில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லதே செய்யணும்னு ஒரு விதி. கெட்ட கிரகமாக இருந்தாலும் திரிகோணத்தில் போய் அமர்ந்த கிரகங்கள் நல்லது செய்யும்னு விதி. இவர் நல்லவர் தான். அப்போ அஞ்சாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறது குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் ரொம்ப சிறப்பாக குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் செவ்வாய்க்கு பவர் கூடுகிறது, செவ்வாயுடைய மகிமை அதிகமாகிறது. அப்போது சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது, இது நாள் வரைக்கும் எனக்கு கை கூடலப்பா, ஏதோ ஒரு இடம் வாங்கலான்னு பார்க்குறேன், முடியலப்பா, காசை வச்சுக்கிட்டு அலைஞ்சிட்ருக்கேன். ஆனால் இந்த நாற்பத்தஞ்சு நாளில் கண்டிப்பாக நடக்கும். நாற்பத்தஞ்சு நாளில் கண்டிப்பாக நடக்கும். இல்லை ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறேங்க, அதுக்கு சரி சரியான விலைக்கு போக மாட்டேங்குது, ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்குறாங்க. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்ல விலைக்கு போகும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய காலம் இது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், அதாவது நாலு இல்லையா, இப்போ நாலுக்குடையவன் அஞ்சு போகும்போது இப்போ படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி இந்த சனி பகவான் உங்களுக்கு உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறதால ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு பரபரப்பு இருக்கும், சீக்கிரம் முடியாது, டிலேனஸ் ஆகும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எட்டாம் இடத்தை சனி பார்க்குறார். ஒரு இடம் வாங்குறீங்க, பூமி வாங்குறீங்க, இஎம்ஐ கட்டணும், க கடனை திருப்பி தரணும். இப்போ எட்டாம் இடத்தை சனி பார்க்குதுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எட்டாம் இடம் இல்லையா, அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணுங்க. இருந்தாலும் நல்லது நடக்குமா? குருவோடு சேர்ந்ததால், அதாவது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்னு சொல்கிறாங்க பெரியவங்க இல்லையா, அதுபோல் செவ்வாய் நல்லவரோ கெட்டவரோ, ஆனால் குருவோடு இணைஞ்சதால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு, அதாவது இதில் வந்து பாதகாதிபதினு சொல்லுவாங்க, அதனால் சொன்னேன். அப்போது ஒரு நாலு நல்லவர், நாலாம் இடம் நல்ல ஸ்தானம், பதினொன்றுங்கிறது பாதகஸ்தானம். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவோடு சேர்ந்ததால் இந்த செவ்வாய்க்கு மகிமை அதிகம், பவர் அதிகம். அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, இளம் அதாவது இளைஞர்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த சயின்ஸ் அதாவது விஞ்ஞான முறைப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு மெடிக்கல் லைனில் இருக்கிறீங்க, இல்லை போலீஸ் லைன், காவல்துறை அதாவது யூனிஃபார்ம் போட்ட இதுவாக இருக்கக்கூடிய நிலையாக கூட இருக்கலாம் சில பேர். அதாவது போலீஸு மற்றபடி ஒரு இராணுவத்தில் கூட இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு ப ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்குறாரு. நினச்ச காரியம் கைகூடும். வேலை வாய்ப்பில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. இந்த செவ்வாய் குருவோடு இணைந்து ஐந்தாம் இடத்தில் இருந்து பதினோராம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக ஒரு யோகமான பலன்களையே இந்த மகர ராசி அன்பர் அன்பர்கள் பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.